இந்த ராதாபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ராதாபுரம் கால்வாயை வந்து நாங்கள் ஒரு ஆய்வு ஒன்று செய்து அதை ஒரு ஆய்வறிக்கையாக வெளியிட்டிருக்கிறோம். அந்த ஆய்வறிக்கையில் நாங்கள் பார்த்த விஷயங்களை வந்து ஒரு தொடராக உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு இருக்கிறோம். அந்த வாட்டர் ஸ்டேட்டஸ் report டில் வந்து ஒரு பகுதி வந்து இந்த ராதாபுரம் கால்வாய் சார்ந்து இருக்கக்கூடிய 52 குளங்கள்லையும் கடந்த 150 மாதங்கள், அதாவது 12 வருஷங்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு தண்ணி இருந்தது அப்படிங்கிற டேட்டாவை எடுத்து நாங்கள் இந்த அறிக்கையில் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறோம். இது எதன் அடிப்படையில் இந்த ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ தண்ணி இருந்தது அப்படிங்கிறத எடுத்திருக்கிறோம் அப்படின்னா, அதாவது ISRO வந்து அதனுடைய satellite இந்த பகுதியில் சுற்றிட்டு இருக்கக்கூடிய satellite ல இருந்து அவங்க இமேஜஸ் எடுத்து ஒவ்வொரு நீர்நிலையிலையும் அந்த எவ்வளவு பகுதியில் வந்து எவ்வளவு ஏரியாவில் வந்து அந்த நீர் பறந்து இருக்குது, அந்த வாட்டர் ஸ்ப்ரெட் ஏரியா எவ்வளோ அப்படிங்கிறத கணக்கிட்டு எடுத்திருக்கிறாங்க. ஸோ அந்த வாட்டர் ஸ்ப்ரெட் ஏரியாவினுடைய அடிப்படையில் அந்த அந்த நிலப்பாங்கினுடைய கடல் மட்டத்திலேருந்து எவ்வளோ உயரத்தில் இருக்குது, அதனுடைய மேடு பள்ளத்தினுடைய அடிப்படையில் அவங்க வந்து இது எவ்வளவு ஆழம், அதாவது ஒவ்வொரு நீர் அந்த தண்ணி வந்து எவ்வளவு ஆழத்தில் இருக்குது அப்படிங்கிறத அவங்க வந்து எஸ்டிமேட் பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு அசம்ஷன் தான், அதனால் அது வந்து ரொம்ப துல்லியமானதாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து அதை அசியூம் பண்ணிட்டு இவ்வளவு வாட்டர் ஸ்ப்ரெட் ஏரியாவில் இவ்வளவு ஆழத்தில் தண்ணி இருந்ததுன்னா அதனுடைய கொள்ளளவு அந்த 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 குளத்தில் அந்த நீர்நிலையில் இவ்வளவு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு எஸ்டிமேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ முதல்ல வாட்டர் ஸ்ப்ரெட் ஏரியா எவ்வளவு அப்படிங்கிறத அந்த satellite இமேஜஸ்லேருந்து கணக்கெடுக்கிறாங்க. அந்த வாட்டர் ஸ்ப்ரெட் ஏரியால இருந்து அது எவ்வளவு ஆழத்துக்கு அந்த தண்ணி இருந்தது அப்படிங்கிறத அந்த நிலப்பாங்கினுடைய அடிப்படையாக வச்சு அதை வந்து அசியூம் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு இந்த ரெண்டு டேட்டாவையும் அடிப்படையாக வச்சு எவ்வளவு தண்ணி இருந்திருக்கலாம் அப்படிங்கிறத அவங்க கம்ப்யூட் பண்ணி சொல்கிறாங்க. இதை வந்து புவன் அப்படிங்கிற ஒரு போர்ட்டல் WBIS அப்படிங்கிற ஒரு இதில் வந்து டேஷ்போர்டில் வந்து இதை கொடுக்குறாங்க. ஸோ அங்கேருந்து நாங்கள் அந்த டேட்டாவை எடுத்திருக்கிறோம். ஸோ அதில் ஒரு சில டிஸ்கிரிபன்சிஸு, ஒரு சில சேஞ்சஸ் வந்தது எல்லாமே வந்து ISROவினுடைய அந்த புவன் டீமோட டீம் கிட்ட நாங்கள் கிளாரிஃபை பண்ணி அந்த டேட்டாவை வந்து நாங்கள் இங்கே ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஆய்வறிக்கையில் வந்து நாங்கள் என்னென்ன விஷயங்கள் பார்த்தோம் அப்படிங்கிறத இந்த 52 குளங்கள்லையும் இன்னைக்கு அந்த குளங்கள் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, அந்த குளங்களில் ஒவ்வொரு மாதமும் கடந்த 150 மாதங்கள், அதாவது 12 வருஷங்கள் ஒவ்வொரு குளத்துலையும் எவ்வளவு தண்ணி இருந்தது, அதே மாதிரி ராதாபுரம் கால்வாயினுடைய வரலாறு, அது இன்னைக்கு என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, அதை பராமரிக்கப்பட்டிருக்கா, அதே மாதிரி IMOM ப்ராஜெக்டில் அவங்க ஒரு இதை மாடர்னைஸ் பண்ணி அதை வந்து ஒரு இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதுக்காக கொஞ்சம் பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனுடைய இம்பேக்டை வந்து CAG வந்து ஆய்வு பண்ணி அது ஒரு தணிக்கை அறிக்கை வந்து கொடுத்துருக்குது. ஸோ அந்த தணிக்கை அறிக்கையில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அதையும் வந்து நம்ம இப்போ உள்ள டேட்டாவோட நாங்கள் கார்லேட் பண்ணி அதை ஒரு report டாக வந்து நாங்கள் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதை பற்றி ஒவ்வொரு குளத்தை பற்றியும் நாம் வந்து தொடர்ச்சியாக இந்த ஒரு பதிவுகளில் நாம் பார்க்கலாம். நன்றி.